அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல கமெண்ட் போடுறாங்க, சார் சனி பயிற்சி பற்றி போடுங்க, சார் ராகுகேது பயிற்சி பற்றி போடுங்க அப்படின்னு பல பேரும் பல விதமாக கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், சரிங்களா? இன்னைக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணாங்க. இப்போ தோராயமாக மணி 11 ஆக போகுதுங்க. இப்போ நம்ம வீடியோ போகிற நேரத்தில் மணி 10:30லேருந்து 11 மணிக்கு இருக்குது காலையில், சரிங்களா? காலையில் பள்ளிக்கூடம் போன பையன் தகப்பனோட வண்டியில் போகும்பொழுது பின்னாடி இருந்து ஒரு வண்டி வாகனம் வந்து ஒரு சிறு பையனை வந்து காலில் அடிச்சிருது. அப்புறம் அது ஏன் நடந்தது அப்புறம் அவங்க நம்மகிட்ட கேட்குறாங்க. இன்னைக்கு தேதி 10/1/2025 வெள்ளிக்கிழமை, சரிங்களா? அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா சுவாதி 4 போது அவனுடைய சுய ஜாதகத்தில் குருங்க இருக்கிறாங்க, சரிங்களா? இது வந்து கோச்சார கிரக இயக்கங்கள். நம்ம எழுதியிருக்க கட்டத்தில் இருக்கிற ஃபுல்லாக கோச்சார கிரகங்கள், சரிங்களா? அந்த பையனுடைய ஜாதகத்தில் குரு 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க, சரிங்களா? என்ன காளிமுத்து விபத்துக்கும் குருவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னோம்னா, குரு பகவான் அப்படிங்கிறவர் கோச்சார குரு அப்படிங்கிறவர் இன்னைக்கு வந்து ரோஹிணி நட்சத்திர சாரத்தில் போறாரு, சரிங்களா? 3ஆம் மாதத்தில் போறார். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்சய லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா துலாம். துலாமின் அதிபதியாக இருக்கிறவர் 1, 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய சுக்கிரன் இன்னைக்கு 5ஆம் வீட்டில் போய்கிட்டு இருக்காரு. 8ஆம் அதிபதி 5ல, சரிங்களா? 2, 7க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் கோச்சாரத்துல கடகத்துல. செவ்வாய் தன்னுடைய பார்வையால 5 தொடர்பு கொள்றார். 5ஆம் வீட்டில் இருக்கிற நம்மளுடைய 8ஆம் அதிபதியை 2ஆம் அதிபதி தொடர்பு கொள்றாரு. இதே 5ஆம் வீட்டுல கோச்சாரத்துல இன்னைக்கு சனி பகவான் இருக்கிறாங்க. இது எல்லாமே கோச்சார கிரகங்கள், சரிங்களா? அந்த பையனுடைய ஜாதகத்துல குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். இது ஒண்ணு மட்டும் குறிப்பிச்சுக்கோங்க. இது ஃபுல்லா இன்னைக்கு போய்கிட்டு இருக்க கோச்சார கிரக இயக்கங்கள். இன்னைக்கு சந்திரன் எங்க போறாருன்னா இங்கதான் இருக்கிறார், சரிங்களா? அதே ஒரு குறிப்பு எடுத்துக்கோங்க. 10ஆம் அதிபதி 8ல, சரிங்களா? அப்போனா 2, 5, 8 அப்படின்னு ஒண்ணுக்கு ஒன்று தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு விபத்துக்கள் வந்து சந்திக்க நேரிடும். இருந்தாலும் ஏன் இன்னைக்கு வண்டி வாகனங்களை போகிறப்ப அடிபட்டது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது 3, 6 ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய குரு பகவான் கோச்சாரத்துல ரோஹிணி 3 அப்படின்னு நட்சத்திர சாரத்துல போறனாலையும் அவர் அங்கிருந்து என்ன பண்றாரு, தன்னுடைய 5ஆம் நாள 1, 2, 3, 4, 5 12 பார்க்குறாரு, அப்புறம் 2 பார்க்குறாரு, அப்புறம் 4 பார்க்குறாரு. 12, 2, 4 4 அப்படிங்கிறது வண்டி வாகனம். அப்படின்னா ஜாதகர் வாகனத்தில் செல்லும் பொழுது 8ங்கிற ஒரு விபத்தை சந்திக்கிறார். இது எப்படி நடக்குது? பின்னாடி இருந்து அடிக்கிறாங்க. அதாவது முன்னாடி இருந்து அடிச்சாங்கன்னா நமக்கு தெரிஞ்சிடும். வாகனத்துல போகும்போது பின்னாடி இருந்து வர்றவங்க வந்து உங்க உடம்பு வந்து அட்டாக் பண்ணிடுறாங்க. ஏன் பின்னாடி? 8 அப்படின்னா மறைவிடம்.
மறைந்திருந்து தாக்குதல். நான் ஒரு வண்டியில் போகிறேங்க, ஏன்னா என் ஒருத்தருக்கு பிடிக்காம இருக்கு, எனக்கு நேருக்கு நேரம் என் மேலே கல்லை கொண்டு எறிகிறான்னு வச்சுக்கோங்க, எனக்கு தெரியும் கல் வருதுன்னு தெரியும். ஒரு கள்ளத்துக்கு எறிகிறாரு, சரக்கு இப்படி குனிஞ்சிக்கலாம், கல் பாஸ் ஆகி போயிடும். பின்னாடி எரிஞ்சாலோ இல்லை ஒரு மறைவிடமாக இருக்கிற ஒரு மறைவிடத்துலேருந்து உள்ளுக்குள்ளேருந்து எரிஞ்சாலோ நமக்கு தெரியாது. எப்படி ராமன் வாலி சுக்ரன் சண்டையின் பொழுது வாலியை மறைந்திருந்து தாக்கினார். 8 மறைந்திருந்தல் அப்படின்னு, சரிங்களா? அது போக இந்த 6ஆம் ஆதிபத்தியம் பெற்ற குரு 8ங்கிற மறைவிடத்திலிருந்து மறைமுகமாக 4 அப்படின்னா வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது ஜாதகர் அப்படின்னவர் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது பின்னாடி இருந்து தாக்குறாங்க. அதனால ஜாதகர் வந்து கீழே விழுந்துடுறாரு, சரிங்களா? அடிபடுது, சரிங்களா? ஏன் விழுகிறாங்க அப்படின்னா 12 ஆஸ்பத்திரி செலவு இருக்குன்னு காமிக்கிறாங்க அப்படின்னு போயிடும். இதே நேரத்தில் பார்த்துக்கோங்க, இயங்குகின்ற நட்சத்திரம் யாரு? ராகு. ராகு எங்க இருக்காரு? கோச்சாரத்தில் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. உடல் நோயை கொடுக்கணும், சரிங்களா? இன்னைக்கு 8ஆம் அதிபதி எங்க இருக்காங்க? சுக்கிரன் 5ல இருக்காங்க. மன இறுக்கம், மன பயம், பதட்டம் வரணுன்றது. அப்புறம் இப்படிதாங்க கோச்சார கிரகத்தை வச்சுக்கிட்டு கூட இன்னைக்கு இந்த செயல் ஏன் நடந்ததுன்னு சொல்ல முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை ALP அப்படின்னு வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நேரமும் பதிவிட்டுக்கிட்டே இருக்கிறோம், சரிங்களா? அப்போனா இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் 19/3/2025 வரைக்கும் இந்த சாரத்தில் தான் போறாரு. இதில் ரோஹிணி 3ல தான் போறாரு. அப்புறம் அந்த காலத்தை கடக்கிற வரைக்கும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில கிரகங்கள் ஒரு நட்சத்திர சாரத்தை வந்து அடுத்த நட்சத்திர சாரம் மாறிட்டாங்கனாலே பிரச்சனை கிளியர் ஆகிடும், சரிங்களா? எப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஹெச்ஓடி ஒரு கிளாஸில் இருக்கிறாரு, அந்த பீரியட் முடிஞ்சோன்னா அடுத்த கிளாஸுக்கு கன்வெர்ட் ஆகிட்டாருன்னா அவர் முதல்ல இருந்த கிளாஸில் இருக்க பையன் ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. அப்பாடா நம்ம ஹெச்ஓடி பாடம் எடுத்துகிட்டு போயிட்டாரப்பா, அவ்வளோதான், மைண்டு ஃப்ரீ ஆகிடுவாங்களா? அது போல், சரிங்களா? அப்போனா இந்த கோச்சார குரு பகவான் ரோஹிணி 3லேருந்து அடுத்து ரோஹிணி 4க்கு 20ஆம் தேதி மாறுவார். நமக்கு வந்து 19 வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. அப்புறம் இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? இப்போ பாருங்க, 10/1/2025 ஆகுது. நம்ம என்ன சொல்றோம்? 19/3/2025 வரைக்கும் இந்த ட்ரபிள் இருக்குங்கிறோம். தொடர்ச்சியாக கோச்சார கிரகங்கள் டச் ஆகிறப்ப ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்கும். குரு இந்த தவறை கொடுத்துக்கிட்டே இருப்பார், மறைந்திருந்து அட்டாக் பண்ணுறத கொடுத்துக்கிட்டே இருப்பார். உணவு சாப்பிட முடியாது, படிப்பில் தடையாகும், அம்மாவோட பிரச்சனையாகும், உறக்கம் வராது, இப்படி தடங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் பிராப்தம். அப்படி இருக்கும் பொழுது இந்த 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி இவங்க தொடர்பு கொள்ளும் பொழுது விபத்துகள் வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ வரைக்கும்? 19/3/2025 வரைக்கும். ஏன்னா குரு 8ல இருந்து ஃபோர்ஸாக செயல்படுறாரு, சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? குரு அப்படின்னு வர்றதுனால சிவ சிவ இது சுக்கிரனுடைய வீடு அப்படின்னா ராம ராம. இதுல எந்த கீர்த்தனைகள் நம்மளுக்கு பிடிக்குதோ ரெண்டு தடவை சொல்லணும். சிவ சிவன் சொல்லணும், இல்லை ராம ராமன்னு அப்படி கவுண்டிங். சிவ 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 ராம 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 ராம, இப்படி மந்திர உச்சாரணங்கள் சொல்லும் பொழுது இதை குரு கொடுப்பாரு. ஏன்னா குரு மேன்மையானவர், சரிங்களா? நம்மளுடைய தேவர்களுக்கு குருவானவர் இருக்கிறது அசுரகுரு வீட்டில் இருக்கிறாரு. அங்கிருந்து தன்னோட பல ரெண்டை பார்க்கறாரு அப்படின்னா வாயிட்டு சொல்ல வைப்பாரு, சரிங்களா? இந்த மந்திரங்கள் உச்சாரணங்கள் நாம் சொல்லும் பொழுது விபத்துக்கள் வந்து தற்காத்து கொள்ள முடியும். அப்படின்னால யார் யாருக்கெல்லாம் இன்னைக்கு அட்ச லக்னம் துலாமா போகுது, முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுவாதி நாளாக போதோ அவங்க எல்லாமே எடுத்துக்கலாம், சரிங்களா? என்ன சார் எனக்கு சுவாதி நாளில் விசாகம் ஒன்று போதே, நான் என்ன செய்ய? இப்பயே சொல்லுங்க. அடுத்து வரையுன்ற பிரச்சனை இல்லை. 20ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனை வரும். அதை வந்து நீங்கள் தற்காத்து கொள்ள முடியும். கீழே விழுந்தோடனே நம்ம தூக்கி விட ஒரு ஆள் இருந்தால் அதே ஒரு பெரிய தெய்வ செயல்ல. கீழே விழுந்துடுறோம், தம்பி எந்திரிங்கன்னு சொல்லி ஒரு ஆள் தூக்கி விட்டு தண்ணியை கொடுத்தா நம்மளை காப்பாற்ற ஒரு ஆள் இருக்குமா? அது போல நம்ம என்ன செய்யணும், ஏதாவது ஒரு கீர்த்தனைகள் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சிவ சிவ ராம ராம, ஆனால் ரெண்டு தடவை சொல்லணும், கம்பைண்டாக சொல்லணும், சரிங்களா? உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குதோ அதை மைண்டில் சொல்லிக்கிட்டே வாங்க, நம்மளை நம்மளே தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்னு வந்து உணர முடியும். இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய இன்னைக்கு என்ன செயல் நடந்தது, ஏன் நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்னு நம்மளுக்கு நம்மளை புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு பரமத்தையாவுக்கு இந்த நன்னால நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சந்தர்ப்பம் கிடைக்கிறவங்க, தோது இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இதை சொல்லி பழகுங்க. சிவ சிவ ராம ராம, சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.